இதே விஜய் அவர்கள் கட்சி எப்ப ஆரம்பிச்சாங்க? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு வருஷமா ஏன் பரந்தூருக்கு போல? அப்ப பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் கட்சி ஆரம்பிச்சேன். இன்னைக்கு பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் வந்துருச்சு. ஸோ ஒரு வருஷமா என்ன பண்ணீங்க? ஒரு வருஷமா நீங்க கட்சி ஆரம்பிச்சிட்டீங்களே, கட்சி தலைவராக கடிதம் எழுதியிருக்கலாமே. ஸோ அந்த தொள்ளாயிரம் நாள் மக்கள் போராடுறாங்கன்னா நீங்க கட்சி அறிவிச்சு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் மக்கள் எக்ஸ்ட்ரா போராடி இருக்காங்கல்ல. அதனால் நான் கேட்கிறேன், இது அரசியலா, இது ஆக்கப்பூர்வமான அணுகுமுறையா? மாநில அரசு இன்னுமே ஃபீல்டுக்கு போய் மக்களை சந்திச்சு, இல்லை நான் இழப்பீடு அதிகமாக வாங்குறோம், இல்லை உங்களுக்கு காம்பன்சேஷன் லேண்டை நம்ம கொடுக்குற மாதிரி இருந்தால் எங்க கொடுக்குறோம், எதுவுமே பேசல. அதனால இன்னைக்கு விஜய் அவர்கள் அங்க போய் இது பிரச்சனைனா சரி ஓகே, ஒரு பொறுப்பான அரசியல்வாதியாக அவர் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அடுத்து எந்த இடத்த ஒரு பரிந்துரை பண்றார்? விமான நிலையமே வேண்டான்னு சொல்றாரா? இல்ல சென்னை பக்கத்துல விமான நிலையம் வேண்டும் என்றால் மூன்றாயிரம் நான்காயிரம் ஐந்தாயிரம் ஏக்கர் வேணும், எந்த இடத்துல ப்ரொபோசல் கொடுக்குறாங்க? ஏன்னா இந்த தீர்வையும் கொடுக்கணும். இன்னைக்கு விஜய் அவர்கள் எரிகிற நெருப்புல எண்ணெய் ஊத்த போறாரா, இல்ல எரிகிற நெருப்பை அணைத்து விட்டு அதற்கான தீர்வை கொடுக்க போறாரா அப்படிங்கறத முக்கியம். இதற்கு முன்பு தமிழக அரசுல எரிகிற நெருப்புல நானும் எண்ணெய் ஊத்திட்டு போறேன், போற போக்குல எண்ணெய் ஊத்துனா அது பெருசா தான் வரும்.
விமான நிலையத்துக்கு எதிராக போராடி வரும் மக்களை தவெக தலைவர் விஜய் இன்னைக்கு போய் பார்த்திருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஆனா முதல்ல நம்ம கான்டெக்ட் புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு போராட்டம் ஒரு இடத்துல நடந்து கொண்டிருக்கிறது, தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேல நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் சகோதரர் விஜய் அவங்க அங்க போயிருக்கிறாங்க. முதல் கேள்வி, தமிழகத்திற்கு குறிப்பாக சென்னை பகுதியில ஒரு புதிய விமான நிலையம் வேண்டுமா? முதல் கேள்வி, வேண்டும். காரணம், இன்னைக்கு சென்னை விமான நிலையம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய நகரத்தில் இருக்கக்கூடிய விமான நிலையத்துல வெறும் ஆயிரம் ஏக்கர்ல இருக்கக்கூடிய விமான நிலையம் நம்முடைய நிலையம். டெல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐந்தாயிரம் ஏக்கர், ஹைதராபாத் ஐந்தாயிரம் ஏக்கர், பெங்களூர் நான்காயிரம் ஏக்கருக்கு மேல. ஸோ சிட்டி வளருது. அப்படி இருக்கும் பொழுது விமான நிலையத்திற்கு தேர்வு செய்யக்கூடிய நிலத்தை மாநில அரசு தேர்வு செய்தா மத்திய அரசு தேர்வு செய்துனா அது மாநில அரசு தேர்வு செய்கிறாங்க. தமிழகத்தை பொறுத்தவரை எதிர்க்கட்சி தலைவராக அப்போதிருந்த மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னைக்கு ஒரு புதிய விமான நிலையம் வேணும்னு இவரும் கேட்டாங்க. ஆட்சியிலிருந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்க இங்கிருந்து அனுப்புறாங்க. அவங்க இங்கிருந்து மத்திய அரசிற்கு அனுப்பிய பட்டியல்ல பரந்தூர் இருக்கு, மாமந்தூர் இருக்கு, இரண்டு பேருமே இருக்கு. இந்த இரண்டு இடமும் மாநில அரசு நாங்க பார்த்திருக்கோம், பரிசீலனை எடுத்திருக்கோம், எங்களுக்கு இங்கே விமான நிலையம் வேண்டும் என்று. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாதத்துல ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க ஆட்சிக்கு வந்தோடனே மாமந்தூரை டிராப் பண்ணிட்டு அவங்க அனுப்பக்கூடிய ப்ரொபோசல்ல பரந்தூர் இருக்கு, பன்னூர் இருக்கு. ஸோ மத்திய அரசு மாநில அரசு அனுப்பிய ப்ரொபோசலை பார்த்துட்டு நான்கு இடத்த திமுக அனுப்புறாங்க. அதுல மத்திய அரசு பரிசீலனை பண்ணி மாநில அரசுக்கு பரந்தூர், பன்னூர் இரண்டும் ஒப்புதல். ஏன்னா அவங்க செக் பண்ணுவாங்க, ஃபிளைட் வர முடியுமா, நியரஸ்ட் ஏர்போர்ட்ல இருந்து எவ்வளவு தூரம், இதுக்கு பக்கத்துல இன்னொரு ஏர்போர்ட் நூத்தம்பது கிலோமீட்டர் ரேடியஸ் பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் பார்த்து விட்டு பரந்தூர் பன்னூர்னு கொடுக்கும் பொழுது பரந்தூர் எடுத்துக்கிட்டாங்க. வேண்டும் என்று முடிவு செய்த பிறகு அதில் ஐம்பத்தி ஒரு சதவீதம் மத்திய அரசினுடைய பங்கீடு இருபதாயிரம் கோடி ரூபாயில.
ஆனால் சகோதரர் விஜய் அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், எல்லா அன்பு சகோதரர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்திற்கு சென்னை பக்கத்துல விமான நிலையம் வேண்டும். அது என்ன என்பதை தேர்வு செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு மாநில அரசுக்கு இருக்கு. இரண்டு அரசுகளுமே அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் இருவருமே கொடுத்த பட்டியல்ல பரந்தூர் இருந்துச்சு. சோ மத்திய அரசு தானாக வந்து பரந்தூர் வைக்கல. இன்னைக்கு இதை சரியா கையாண்டிருக்கலாமா? ஆமா, சரியா கையாண்டிருக்கலாம். மாநில அரசு மக்கள்கிட்ட போய் பேசியிருக்கணும், அதிக இழப்பீடு கொடுக்குறேன்னு முதல்லயே சொல்லியிருக்கணும். அங்கே குறிப்பா பறவைகள் வருவதற்கான சரணாலயம் அங்க இருக்கு, வெட்லேண்ட்ஸ் ஏரியா இருக்கு, அதையெல்லாம் மக்கள்கிட்ட பேசியிருக்கணும். விவசாய நிலங்கள் இருக்கு, இதையெல்லாம் பேசிவிட்டு மக்களுடைய ஒப்புதலோடு அவங்க செஞ்சிருக்கணும். அதை அவங்க செய்யவில்லை. இதை நாங்க முதல்ல இருந்தே பாரதிய ஜனதா கட்சி நாங்களும் குற்றச்சாட்டி கொண்டிருக்கின்றோம். மாநில அரசு இன்னுமே ஃபீல்டுக்கு போய் மக்களை சந்திச்சு, இல்ல நான் இழப்பீடு அதிகமா வாங்குறோம், இல்ல உங்களுக்கு காம்பன்சேஷன் லேண்ட் நம்ம கொடுக்குற மாதிரி இருந்தா எங்க கொடுக்குறோம், எதுவுமே பேசல. அதனால இன்னைக்கு விஜய் அவர்கள் அங்க போய் இது பிரச்சனைனா சரி ஓகே, ஒரு பொறுப்பான அரசியல்வாதியாக அவர் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அடுத்து எந்த இடத்த ஒரு பரிந்துரை பண்றாரு? விமான நிலையமே வேண்டான்னு சொல்றாரா? இல்ல சென்னை பக்கத்துல விமான நிலையம் வேண்டும் என்றால் மூன்றாயிரம் நான்காயிரம் ஐந்தாயிரம் ஏக்கர் வேணும், எந்த இடத்துல ப்ரொபோசல் கொடுக்குறாங்க? ஏன்னா இந்த தீர்வையும் கொடுக்கணும். டங்ஸ்டனை பொறுத்த வரைக்கும் இது வித்தியாசமான ஒரு பிரச்சனை. டங்ஸ்டனை பொறுத்த வரைக்கும் இது நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். மத்திய அரசு மாநில அரசு கையில் இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மத்திய அரசு இந்த ஸ்ட்ராட்டஜிக் மினரல்ஸ்க்கு ஆப்ஷன் விடுறாங்க. அது அரிட்டாப்பட்டி பகுதியில் அது இருக்கு. நாம போய் இதை விட முக்கியம் இன்னைக்கு இல்ல, டங்ஸ்டன் வேற இடத்துலயும் கிடைக்குது, ஜார்க்கண்ட்ல இருந்து எடுக்கிறீங்க, கர்நாடகால இருந்து எடுக்கிறீங்க, அதனால் தயவு செய்து இந்த எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு அரிட்டாப்பட்டியை பத்தி நம்ம சொல்றோம். இன்ஃபேக்ட் நாளை மறுநாள் நாங்க மறுபடியும் அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களை சந்திச்சு இதற்கு நிரந்தர தீர்வு நாளை மறுநாள் கொடுக்க இருக்கின்றோம். சோ அதனால் அந்த பிரச்சனை வேறு, இந்த பிரச்சனை வேறு. விமான நிலையம் வேண்டும் வேண்டும், எங்க வேணும்னு நீங்க சொல்லுங்க. டங்ஸ்டனை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில வேற இடத்துலயும் கிடைக்குது. அதனால சென்னையில வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும் நகரத்துல வெறும் ஆயிரம் ஏக்கரை வைத்துக்கொண்டு ஒரு விமான நிலையத்தை எப்படி நடத்த முடியும்? இந்தியா முழுவதும் இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தி எட்டு டபுள் ஏர்போர்ட்ஸ் டபுள் ஆயிருச்சு. அதனால ஆக்கப்பூர்வமாக பிரச்சனையை கையாண்டு அதற்கு தீர்வு கொடுக்கறவங்க தான் நல்ல அரசியல்வாதிகளா வருவாங்க. அதனால மாநில அரசு இந்த பிரச்சனையை சரியா கையாண்டிருக்கணும், செய்யல. இன்னைக்கு விஜய் அவர்கள் எரிகிற நெருப்புல எண்ணெய் ஊத்த போறாரா, இல்ல எரிகிற நெருப்பை அணைத்து விட்டு அதற்கான தீர்வை கொடுக்க போறாரா அப்படிங்கறத முக்கியம். இதற்கு முன்பு தமிழக அரசுல எரிகிற நெருப்புல நானும் எண்ணெய் ஊத்திட்டு போறேன்னு போற போக்குல எண்ணெய் ஊத்துனா அது பெருசா தான் வரும். அதனால் இதற்கு எல்லா பக்குவமாக செயல்பட்டு மக்களுக்கும் பிரச்சனை இல்லாம பரந்தூரில் இருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகள் யார் ஆர்ப்பாட்டம் போராட்டத்தில் இருக்கின்றார்களோ அவர்களுக்கும் நல்லது பண்ணி நாட்டினுடைய வளர்ச்சி தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கும் நல்லது பண்றதுக்கு இந்த அரசியல் கட்சிகள் முயற்சிக்க வேண்டும். தமிழகத்துல இன்னைக்கு ஆக்கப்பூர்வமான அரசியல் நமக்கு தேவை.
ப்ராஜெக்ட் வரணும். அதே நேரத்தில் மக்களுடைய கன்கரன்ஸோடு அந்த ப்ராஜெக்ட் வரணும். யாருடைய வயிற்றிலும் அடிச்சு அந்த ப்ராஜெக்ட் வரக்கூடாது. விவசாய நிலத்தை பிடுங்கி அது வரக்கூடாது. இன்னைக்கு இது அரசியல்வாதிகள் செய்யாம எல்லாத்தையும் அரசியல் செய்ததான் அடி பெரும் பிரச்சனையா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இதே விஜய் அவர்கள் கட்சி எப்ப ஆரம்பிச்சாங்க? ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு வருஷமா ஏன் பரந்தூருக்கு போல? அப்ப பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் கட்சி ஆரம்பிச்சேன். இன்னைக்கு பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் வந்துருச்சு. ஸோ ஒரு வருஷமா என்ன பண்ணீங்க? ஒரு வருஷமா நீங்க கட்சி ஆரம்பிச்சிட்டீங்களே, கட்சி தலைவராக கடிதம் எழுதியிருக்கலாமே. ஸோ அந்த தொள்ளாயிரம் நாள் மக்கள் போராடுறாங்கன்னா நீங்க கட்சி அறிவிச்சு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் மக்கள் எக்ஸ்ட்ரா போராடி இருக்காங்கல்ல. அதனால் நான் கேட்கிறேன், இது அரசியலா, இது ஆக்கப்பூர்வமான அணுகுமுறையா? இதே விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச முதல் நாள் அங்க போயிருக்கலாம்ல, முதல் வாரத்துல போயிருக்கலாமே, முதல் மாசத்துல போயிருக்கலாமே, முதல் நூறு நாள்ல போயிருக்கலாமே. அது எதற்கு கட்சி ஆரம்பித்து ஒரு வருட காலம் கழித்து போகணும்? அந்த கேள்வியும் மக்கள் கேட்பாங்கல்ல. ஓ, அப்ப இந்த அரசியல்வாதிகள்லாம் இதை அரசியல் பண்ண போறாங்களா, இல்ல உண்மையாலுமே போராடி கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு தீர்வு சொல்ல போறாங்களா? இதையும் சாதாரண மக்கள் கேட்கிறாங்க. அதனால விஜய் அவர்கள் போனது தவறு இல்லை. பட் செல்லும் பொழுது எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா ப்ராசஸ் என்ன, இதுல மத்திய அரசை ஏன் உள்ளே இழுக்கிறீங்க அப்படிங்கிறதான் திரும்ப திரும்ப நான் வைக்கக்கூடிய கேள்வி.